வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மகிந்த தரப்பு மீது கை வைக்க முடியாத அரசாங்கம், அர்ச்சுனா ஆதங்கம். கிரிஸ் வழக்கு விடுவிக்கப்படுவாரா நாமல் ராஜபக்ஷ? கசியும் அதிர்ச்சி தகவல்கள். லலித் குகன் கடத்தப்பட்ட சம்பவம் கோட்டாபய மீது பகிரங்க குற்றச்சாட்டு. தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது திரிபோஷா உற்பத்தி. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கரகட்டாவிடம் லஞ்சம் பெற்ற அரசியல்வாதிகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. அம்பாறையில் ஆற்றிற்கு அருகிலிருந்து உயிருடன் மீட்கப்பட்டது குழந்தை.
தொடர்வென விரிவான செய்திகள்.
மகிந்த ராஜபக்ஷ போன்றவர்கள் மீது கை வைக்க முடியாத அரசாங்கம் தம்மை கைது செய்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிற்பாடு ஊடகங்களிடம் அவர் இதனை குறிப்பிட்டார். நான் பிரபாகரனை தெய்வமாக பார்க்கிறேன், அதுவே என்னுடைய நிலைப்பாடு. அதேபோல சிங்கள மக்கள் மகிந்த ராஜபக்ஷவை தெய்வமாக பார்த்தார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இருப்பினும் இந்த நாட்டின் சிங்கள மக்கள் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவை காட்டிக் கொடுத்து விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். மகிந்த ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தினர் திருடர்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்டது. நானும் அந்த குற்றச்சாட்டுக்களை நம்பினேன் என்றும் அவர் தெரிவித்தார். இது ஒரு பொய்யுரைக்கும் அரசாங்கம், பல பொய்களை உரைத்துள்ளது. உண்மையில் தவறிழைத்திருந்தால், திருடியிருந்தால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஏன் எடுக்கப்படவில்லை என அர்ச்சுனா கேள்வி எழுப்பினார். இன்று எனக்காக இங்கே என்னுடைய சகோதரி மட்டுமே வந்திருக்கிறார். தமக்கு தாய் தந்தை யாரும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் நாமல் ராஜபக்ஷ இங்கே எனக்காக வந்திருந்தார். நான் அவரை மதிக்கிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டார். நான் நாமல் ராஜபக்ஷவுக்கு குரல் கொடுக்கிறேன். இங்கே வெறுமனை குழந்தைகள் போல குற்றம் சுமத்திக் கொண்டிருப்பதில் பலன் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்றில் என்னை தும்புத்தடி என்று சிலர் அழைக்கிறார்கள். உடல் பருமனை கொண்டே இவ்வாறு அழைப்பதாக அவர் தெரிவித்தார். யார் தும்புத்தடி, யார் மருத்துவர் என்பது எல்லோருக்கும் தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ போன்ற தலைவர்களின் மேல் கை வைக்க முடியாது என்பதால் எம்மை போன்ற நெத்தலி கருவாடுகள் மீது கை வைக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். சாமர சம தசாநாயக்கவை கைது செய்வார்கள் அல்லது தம்மை கைது செய்வார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இவர்களுக்கு எங்களை தவிர வேறு யாரும் எதையும் செய்ய முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்துக்கு நாங்கள் இருவரும் இல்லாமல் அரசியல் செய்ய முடியாது, இதுவே உண்மை என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். நாமலின் சர்ச்சைக்குரிய கிறிஸ் வழக்கில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி சமர்ப்பிக்குமாறு நீதவான் குறிப்பிட்ட அறிக்கைகள் குற்றங்கள் விசாரணை பிரிவில் மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டமாதிபரினால் தாக்கல் செய்த வழக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கை டிசம்பர் பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு அழைக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு ஒன்பது வருடங்களின் பின்னர் மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்கத்தின் பொழுது ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பினால் அன்றைய அரசாங்கத்தில் ஊழலுக்கு எதிரான குழுவுக்கு கிரிஷ் திட்டத்தில் நிதி மோசடி நடைபெற்றுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
Lalith மற்றும் குகன் ஆகியோர் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. லலித்குமார் வீரராஜவின் சகோதரிகள் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்து தன்னுடைய வாக்குமூலங்களை வழங்கியுள்ளனர். முன்னணி சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயகொட, லலித்குமார் வீரராஜவின் தந்தை ஆறுமுகம் மற்றும் இரண்டு சகோதரிகளும் இன்று கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்துள்ளனர். குறிப்பாக யாழ்ப்பாண நீதிமன்றம் மற்றும் கொழும்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் பல சந்தர்ப்பங்களில் முன்னெடுக்கப்பட்டன. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ குறித்த வழக்கில் நீதிமன்றில் முன்னிலையாக உத்தரவிட்டாலும் அவர் இதுவரை முன்னிலையாகவில்லை. இலங்கையில் திரிபோசா உற்பத்தி செப்டம்பர் இருபத்தோராம் தேதி முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோசா உற்பத்தி நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க தெரிவித்தார். உற்பத்திக்கு தேவையான மக்காச்சோளம் கிடைக்காத காரணத்தால் இந்த இடைநிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோஷா நிறுவனம் அறிவித்துள்ளதாக அவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். திரிபோஷா உற்பத்திக்காக பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை ஒப்புதல் முன்னர் வழங்கப்பட்டாலும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு நாயகம் ஒப்புதலுக்கு திருத்தங்களை சமர்ப்பித்தார். அந்த திருத்தங்களை உள்ளடக்கிய புதிய அமைச்சரவை பத்திரம் அக்டோபர் ஏழாம் தேதி அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு ஒப்புதல் பெறும் வரை மக்காச்சோள இறக்குமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக அமல் அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக திரிபோசா உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதாக கூறிய அவர், அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பின்னர் மக்காச்சோளம் இறக்குமதி மீண்டும் தொடங்கியதும் திரிபோஷா உற்பத்தி இயல்பு நிலைக்கு திரும்பும் என்றும் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணையில் செல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டது. தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இன்றைய தினம் கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்கச் சென்ற நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் போலீசாருக்கு இடையூறு விளைவித்ததாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்க என்று அழைக்கப்பட்டார். இந்நிலையில் அங்கிருந்த ஊடகவியலாளர்களுடனும் அவர் முரண்பாட்டில் ஈடுபட்டார். முன்னதாக நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் கடந்த இருபத்தைந்தாம் தேதி உத்தரவிட்ட நிலையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் மிகவும் பரபரப்பான வீதியான கோட்டை தொடருந்து நிலையத்துக்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை போக்குவரத்து போலீசார் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விசாரித்தனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என்று போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொண்டார். இந்நிலையில் வாக்குமூலம் பெறப்பட்ட பின் கைது செய்யப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக்கவின் தந்தை நெல்சன் மெர்வின் விக்ரமரத்ன தன்னுடைய மகனின் லஞ்சம் கோரிய மூத்த காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் விவரங்களை வெளியிடுவதை தடுக்கவே தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் அநியாயமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சந்தேகிப்பதாக அவர் தெரிவித்தார். தனது மகன் லஞ்சம் கேட்டதற்காக பயங்கரவாத எதிர்ப்பு புலனாய்வு பிரிவால் தடுத்து வைக்கப்பட்டதால் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டை விசாரிக்கும் ஆணையத்துக்கு அத்தகைய விவரங்களை வெளியிட முடியாது என்று கூறியதாகவும், தடுப்பு காவலில் இருக்கும்போது அவருக்கு வழங்கப்படும் குறைந்தபட்ச வசதிகள் கூட திரும்ப பெறப்படும் என்று அவர் அஞ்சுவதாகவும் அவர் யுஎன்எச்சிஆருக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து சில நாட்களேயான பெண் குழந்தை ஒன்று உயிருடன் மீட்கப்பட்டுள்ளது. மீன்பிடிக்கச் சென்ற ஒருவரால் கொடுக்கப்பட்ட தகவலுக்கு அமைய குழந்தை மீட்கப்பட்டு ஒலுவில் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு தற்போது குழந்தை அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒலுவில் பிரதேசத்தில் குழந்தை மீட்கப்பட்டது. ஆரோக்கியமான நிலையில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அக்குழந்தை அனுமதிக்கப்பட்டது. குறித்த குழந்தையை போலீசாரினூடாக நீதிமன்றில் பாரப்படுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவிக்கின்றது. மன்னாரில் அமைக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயல் திட்டத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் இருந்த மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு கடும் எதிர்ப்பு வெளியிடும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் மன்னாரில் பொது முடக்கமும் பாரிய ஆர்ப்பாட்ட பேரணியும் இன்று இடம்பெற்றது. இதேவேளை குறித்த பேரணியானது இன்று காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பொது மைதானத்தில் ஆரம்பமாகியுள்ளதோடு மன்னார் பிரதான வீதியூடாக மன்னார் பசார் பகுதிக்கு சென்று மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக பல்லாயிரம் மக்களுடன் பல கோஷங்களை எழுப்பியவாறு பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மிகவும் ரகசிய தகவல்கள் மற்றும் ரகசிய தொடர்புகளை வெளிப்படுத்தியதற்காக தேடப்பட்ட சந்தேக நபர் சம்பத் மனம்பேரியின் கையடக்க தொலைபேசி தெஹிவளையில் உள்ள தொடருந்து தண்டவாளத்தில் வைக்கப்பட்டு தொடருந்தில் மோதி அழிக்கப்பட்டு கடலில் வீசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலியகொட குற்றப்பிரிவு விசாரணையின் போது சம்பத் மனம்பேரி இதை தெரிவித்தார். தன்னை கைது செய்ய போலீசார் விசாரணை தொடங்கியவுடன் தன்னுடைய கையடக்க தொலைபேசியை இவ்வாறு அழித்து அதன் பாகங்களை கடலில் வீசியதாக சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டுள்ளார். சம்பத் மனம்பேரி தொடர்பு கொண்ட அரசியல்வாதிகள் மற்றும் பாதாள உலக தலைவர்கள் பற்றிய தகவல்களும் அவர் செய்த ஏராளமான குற்றங்களும் இந்த கையடக்க தொலைபேசி மூலம் வெளிப்பட்டிருக்கலாம் என்றும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் அவர் கையடக்க தொலைபேசியை அழித்தது விசாரணைக்கு பெரும் பின்னடைவாகும் என்றும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.